கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் பதினேழு. வணிகன் ஆதவராயன்.
கடற்கொள்ளையர்களுடன் நடந்த அந்த மோதலுக்குப் பிறகு யவனராணி கப்பலின் பயணம் அமைதியாகத் தொடர்ந்தது. ஆனால் அந்த கடலின் அமைதி வரவிருக்கும் ஒரு பெரும் புயலுக்கு முன்னான அமைதி என்பதை ஆதவன் அறிந்திருந்தான். அவன் அனுப்பிய செய்தி நிச்சயம் கடாரத்து அரண்மனையை அடைந்திருக்கும். அவர்கள் சோழ தேசத்து வணிகன் ஆதவராயனின் வருகைக்காக காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பு வரவேற்பாக இருக்குமா, இல்லை வலை விரிக்கும் வரவேற்பாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு வாரம் கழித்து பாய்மர உச்சியிலிருந்த கருணா கரையின் அறிகுறியை சைகை செய்தான். வெகு தொலைவில் பசுமையான மலைகளின் பின்னணியில் ஒரு நிலப்பரப்பு மெல்லிய கோடாக தெரிந்தது. அதுதான் ஸ்ரீவிஜய பேரரசின் இதயம் kadaaram. கப்பல் கரையை நெருங்க நெருங்க கடாரத்தின் பிரம்மாண்டம் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கங்கை கொண்ட சோழபுரத்தைப் போல திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நகரம் அல்ல அது. மாறாக பல நூற்றாண்டுகளாக இயற்கையோடு இயைந்து வளர்ந்து பரவிய ஒரு பெருநகரம். மலாய், சீன, இந்திய வம்சாவளியினரின் கட்டிடக்கலைகள் கலந்து ஒரு விசித்திரமான ஆனால் அழகான தோற்றத்தை அந்த நகரத்திற்கு கொடுத்தன. துறைமுகம் நாகப்பட்டினத்தை விட பன்மடங்கு பெரிதாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. சீனத்து ஜங்குகளும் அரேபிய தௌ படகுகளும் சயாமிய கப்பல்களும் எண்ணற்ற உள்ளூர் மீன்பிடி படகுகளும் துறைமுகத்தை நிறைத்திருந்தன. காற்றெங்கும் கராம்பு, ஜாதிக்காய், மிளகு போன்ற நறுமணப் பொருட்களின் காரமான மணம் கலந்திருந்தது. பல தேசத்து மொழிகளின் கலவையான இரைச்சல் ஒரு பெரும் சந்தையின் ஆரவாரத்தைப் போல ஒலித்தது. யவனராணி கப்பல் துறைமுகத்தில் நங்கூரமிட்டதும் ஸ்ரீவிஜய பேரரசின் சுங்க அதிகாரிகள் படகில் ஏறி வந்தனர். அவர்களின் தலைவன் சீன வம்சாவளியைச் சேர்ந்தவனாகத் தெரிந்தான். அவன் பெயர் லீ கியோங். அவன் கண்கள் ஒரு பருந்தின் கண்கள் போல அனைத்தையும் ஊடுருவி பார்த்தன. ஆதவராயன் என்ற போர்வையிலிருந்த ஆதவன்.